வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து தளபதி கட்சி ஆரம்பித்தப்போ ரசிகர்கள் எல்லாம் யாரும் ஓட்டு போட வர மாட்டாங்க அப்படின்னாங்க. ஒரு மாநாடு நடத்தினப்போ வந்த மக்கள் எல்லாருமே தளபதியை பார்க்குறதுக்கு தான் வந்தாங்க. அவங்க யாரும் அரசியலுக்குள்ளவோ போராடவோ களத்துக்கு அப்படின்னு யாரும் வரப்போகிறதில்ல அப்படின்னு எதிர்கட்சிகள் எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்சிடெண்ட் ஒன்று நடந்திருக்கு. எங்கே அப்படின்னா, மேட்டூரில் அனல் மின் நிலையம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதில் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு வந்து அந்த வேலை சம்மந்தமான ஒரு இது நடந்துகிட்ருக்கு, அங்கே போராட்டம் நடந்துகிட்ருக்கு. அந்த போராட்டத்துக்கு இன்றைக்கி தவேக தொண்டர்கள், நிர்வாகிகள் அவங்க எல்லாருமே கலந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த க்ரௌடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யாரும் எதிர்பார்க்காத க்ரௌடு, அவ்வளோ பேர் வந்து அங்கே நின்று இருக்காங்க. இவங்க எல்லாருமே வந்து தளபதியை பார்க்குறதுக்கு தான் வராங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. தளபதியோட கண்ணசைவுக்காக அவர் என்ன சொல்கிறாரு நாங்கள் அதை ஃபாலோ பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு நல்ல அரசியல் முன்னெடுப்புக்காக அவங்க எல்லாருமே முன்னால் வந்து நின்று இருக்காங்க. ஸோ இதுதான் தவேகாவோட ஒரு வெற்றின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இது இன்னியும் எதிர்கட்சிகள் எல்லாருமே வந்து தவேக தொண்டர்கள் வந்து சும்மா ரசிகர்கள், அவங்க எதுவுமே ஓட்டு போட வரப்போகிறதில்ல, இல்லை அவங்களுக்கு எந்த ஒரு அரசியலும் தெரியாது, எந்த போராட்டமும் பண்ண தெரியாது அப்படின்னு பேசுகிற அந்த இதெல்லாம் விட்டுட்டு இனிமேல் ஒரு ஆரோக்கியமான போட்டிக்கு தயார் அப்படின்ற அளவுக்கு அவங்க இறங்கி வந்தாங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ தவேக சார்பில் இன்றைக்கி அந்த போராட்டம் மிகப்பெரிய அளவுக்கு நடந்திருக்கு. நீங்கள் அந்த க்ரௌடை பார்த்தீங்கன்னா இது தளபதியை பார்க்க வந்த கூட்டமாக அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஸோ அவ்வளோ பேர் அந்த போராட்டத்தில் கலந்துகிட்டு இருக்காங்க. ஸோ தெளிவாக எல்லாத்தையுமே எல்லா விஷயங்களையும் அலசி ஆராய்ஞ்சி எல்லா விஷயத்தையுமே நம்ம கரெக்டாக நம்ம தளபதி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராரு. நம்ம கட்சி நிச்சயம் நல்லா வரும். நன்றி, வணக்கம்.